எம்ஜிஆர் படங்கள் எந்த காலத்திலும் மக்களால் ரசிக்கப்படுகின்றன. அதற்கு காரணம் அவர் படங்களின் விறுவிறுப்பான கதையமைப்பு, பொழுதுபோக்கு அம்சங்கள், பாடல்கள் மட்டுமின்றி படத்தை உருவாக்குவதில் சிறிய விஷயங்களில் கூட அவர் கவனம் செலுத்தியதுதான். காட்சிகளை அவர் படமாக்கியிருக்கும் விதமும் அதன் அழகும் படத்தோடு நம்மை கட்டி போடும். உலகம் சுற்றும் வாலிபன் படமே பிரம்மாண்டமான தயாரிப்பு. இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா வீசிய அணுகுண்டுகள் ஜப்பானின் ஹிரோசிமா, நாகசாகி ஆகிய நகரங்களை உருக்குலைத்தன. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் மனிதகுலத்துக்கே அச்சுறுத்தலாய் விளங்கும் அணு ஆயுதம் பற்றிய ரகசிய குறிப்பை வில்லன் கோஷ்டியிடம் இருந்து அதே ஜப்பானிலேயே எம்ஜிஆர் அவர்கள் மீட்பது போல ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். எந்த ஒரு காட்சிக்காகவே எம்ஜிஆர் அவர்களுக்கு சல்யூட் அடிக்கலாம். முன்னதாக தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கிற்கு எம்ஜிஆர் அவர்கள் செல்வார்கள். அங்கே துசித்தானி என்ற பெயரில் ஒரு பிரம்மாண்டமான ஓட்டல் ஒன்று உள்ளது. அந்த ஓட்டலில் படக்குழுவினர் தங்கியிருக்கும். ஓட்டலின் அழகை பார்த்த எம்ஜிஆர் அங்கேயே காட்சிகளை படமாக்க முடிவு செய்தார். படம் வெளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு. அந்த காலத்தில் கிராமங்களை விடுங்கள், சிறிய நகரங்களில் கூட ஓட்டல் என்றால் குண்டு பல்பின் மயங்கிய ஒளியில் கால் உடைந்த ஸ்டூல்களும் ஈக்கள் மொய்க்கும் மேஜையும் நசுங்கிய டம்ளர்களும் தான் நினைவுக்கு வரும். அதை தகர்த்தெறிந்து இப்படியெல்லாம் கூட இருக்குமா என்று வியக்க வைத்தது துசித்தானி ஓட்டல். எம்ஜிஆரை பார்க்க தாய்லாந்து நடிகை மேட்டா ருங்ரட்டா துசித்தானி ஓட்டலுக்கு வருவார். ஓட்டலின் முன் அறையில் இருந்து வாயிலை பார்க்கும் கேமரா கோணம் நாமே உள்ளிருந்து வாயிலை பார்ப்பது போலிருக்கும். மேட்டா நேராக தன்னை சந்திப்பது போல காட்சியை எம்ஜிஆர் அமைத்திருக்கலாம். ஆனால் ஓட்டலின் அழகை ரசிகர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகவே மிஸ்டர் ராஜ் என்று அழைத்தபடி போலீஸ் அதிகாரியாக நடிக்கும் எம்ஜிஆரின் பெயர்தான் ராஜ். ஓட்டலின் முன் அறையை தாண்டி வெல்வெட் பாதையில் நடிகை மேட்டா அவர்கள் ஓடி வரும்படி காட்சியை அமைத்திருப்பார். அப்போது ஓட்டலின் வேலைப்பாடுகள் மிக்க விதானத்துடன் கூடிய நீளமான வராண்டாவின் அழகை ரசிக்க முடியும். வராண்டாவை கடந்து வெளியே சென்று பார்த்தால் அங்கே நடிகை சந்திரகலாவும் நாகேஷும் இருப்பார்கள். அங்கு மேட்டாவை எம்ஜிஆர் அழைத்து வருவார். இவர்கள் நான்கு பேரும் இருக்கும் இடத்துக்கு பின்னே நீல நிறமாய் நீரில் மின்னும் நீச்சல் குளம், அதன் எதிர்க்கரையில் பீரிட்டு அடிக்கும் நீரூற்றுகள். லோ ஆங்கிள் கேமராவை வைத்து படம் பிடித்திருப்பார்கள். இந்த காட்சியில்தான் ஓட்டல் துசித்தானியின் முழு பிரம்மாண்டமும் தெரியும்.
சமீபத்திய ஆண்டுகள் வரை சென்னையிலேயே கூட பதினாலு மாடிகளை கொண்ட எல்ஐசி கட்டிடம்தான் பிரம்மாண்டம். ஒரு படத்தில் கதாநாயகன் சென்னை வருவதாக காண்பிக்கப்பட்டால் அந்த கட்டிடத்தை தான் காட்டுவார்கள். அதற்கே தியேட்டரில் சலசலப்பு ஏற்படும். அதைவிட பல அடுக்கு மாடிகளை கொண்ட பல மடங்கு பிரம்மாண்டமான துசித்தானியை திரையிலேயே பார்த்த மக்கள் வியப்பில் வாய் பிளந்தனர். அந்த அளவுக்கு கட்டிடங்களை கூட மிக திறமையாகவும் அழகாகவும் காட்சிப்படுத்துவதில் எம்ஜிஆர் அவர்கள் வல்லவர். அதனால்தான் அவரது படங்களில் ஒவ்வொரு ஃப்ரேமையும் இன்றும் ரசிக்க முடிகிறது. தமிழ் திரைப்படங்களில் தாயை பற்றிய பாடல் என்றாலே சோகம்தான். ஆனால் தாயை போற்றும் பாடலையும் உற்சாகமாக பாட வைத்து எம்ஜிஆரின் அடிமை பெண் படம்தான். தாய் இல்லாமல் நான் இல்லை பாடலை எப்போது கேட்டாலும் தாயின் மீது பரவசம் கலந்த பக்தி ஏற்படும். இந்த பாடல் காட்சியின் சில பகுதிகள் ஒகேனக்கலில் படமாக்கப்பட்டன. பாறைகள் நிறைந்த பகுதியில் பாய்ந்து வரும் தண்ணீரின் நடுவே எம்ஜிஆர் அமர்ந்திருப்பார். கொஞ்சம் கவனம் குறைவாக இருந்தால் தண்ணீர் அடித்துச் சென்றுவிடும். லாங் ஷாட்டில் காட்சியை பார்க்கும்போது எம்ஜிஆரை சுற்றி சுமார் நூறடி தொலைவுக்கு யாரும் இருக்க மாட்டார்கள். இதைவிட இந்த பாடலில் தாயன்பை விளக்கும் காட்சி ஒன்று ரசிக்க வைக்கும். எந்த உயிரினமாக இருந்தாலும் என்ன, தாய்ப்பாசம் பொதுவானதுதானே. ஒரு பறவை தனது கூட்டில் குஞ்சுகளுக்கு இரையூட்டும். இது ஸ்டாக் ஷாட் போலிருக்கிறது. இடையில் சுருங்கி இருக்கிறார்கள் என்று நினைத்தால் கேமராவில் லாங் ஷாட்டில் காட்டும்போது பறவை கூட்டின் அருகே தலையை குனிந்து எம்ஜிஆர் பார்த்து கொண்டிருப்பார். காத்திருந்து இந்த காட்சியை அவர் படமாக்கி இருக்கிறார் என்பது புரியும். அதேபோல் இன்னொரு உண்மையையும் சொல்ல உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு காரணம் ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து அவர்கள்தான். அங்கமுத்து அவர்கள்தான் இந்த காட்சி படமாக்கப்பட்டிருக்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்கள் மேக்கப் அறையில் இருந்தாராம். அப்பொழுது அங்கமுத்து அவர்கள் சில குருவிக்கூடு அங்கு இருப்பதை பார்த்திருக்கிறார். அங்கே ஒரு கூட்டில் சில குஞ்சுகள் தன் தாய்ப்பறவைக்காக கத்தி கொண்டிருக்குமாம். அப்போது அருகில்தான் தாய்ப்பறவை இரை பெருக்கிக் கொண்டிருக்குமாம். இதை பார்த்த அங்கமுத்து அவர்கள் எம்ஜிஆர் அவர்களிடம் ஓடோடி வந்து சொன்னாராம். எம்ஜிஆர் அவர்களுக்கு அது பிடித்து போகவே கண்டிப்பாக தாய்ப்பறவை பெருக்கிய இரையை தன் குஞ்சுகளுக்குத்தான் கொடுக்கும் என்று கூறி மேக்கப் போட்ட அளவுக்கு போதும் என்று அவசர அவசரமாக அந்த மரத்தின் அடியில் பாறைக்கு நடுவே வந்து அமர்ந்திருப்பாராம். கரெக்டாக அந்த தாய்ப்பறவை வந்து குஞ்சுகளுக்கு இரையூட்டுமாம். அது படமாக்கப்பட்டது. இது உண்மையான ஒன்றுதான். ஊருக்கு உழைப்பவன் படத்தில் இடம்பெற்ற அழகினும் ஓவியம் இங்கே என்ற பாடல் தேவகானமாய் ஒலித்து நம்மை சொக்க வைக்கும். பாடலின் ஒரு காட்சியில் கதவை மூடியபடி நம்மை நோக்கி எம்ஜிஆர் வருவார்.
பார்த்து கொண்டிருக்கும் போதே திடீரென நம்மிடமிருந்து எதிர் திசையில் நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலாவை நோக்கி செல்வார். அப்போதுதான் நமக்கு புரியும், முதலில் எம்ஜிஆர் நம்மை நோக்கி வந்த காட்சி கண்ணாடியில் தெரிந்த அவரது பிம்பம் என்று. இதில் விசேஷம் என்னவென்றால், காட்சியை படமாக்கிய அதே நேரம் அந்த பெரிய கண்ணாடியில் கேமரா தெரியாதபடி ஆங்கிளில் அமைத்திருப்பார். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்று மட்டும் நிச்சயம், உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் பாடலில் வரும் வரிகளை எம்ஜிஆர் படங்களை பார்க்கும்போது அனுபவத்தில் நாம் உணர முடியும். அந்த வரிகள் உள்ளம் மட்டும் அள்ளிக்கொள்ளும் மனம் வேண்டும், அது சொல்லும் வண்ணம் துள்ளிச் செல்லும் உடல் வேண்டும். இதுதான் உண்மை. பிலிம்ஃபேர் பத்திரிகையின் விருது பெற்ற முதல் தமிழ் படம் அடிமைப்பெண். இதற்கான விழாவில் கலந்து கொள்ள மும்பை சென்ற எம்ஜிஆரிடம் ஐ ஆம் your fan என்று கூறி பிரபல இந்தி நடிகரும் இயக்குனருமான ராஜ்கபூர் வாழ்த்தினார். அடிமைப்பெண் கிளைமாக்ஸில் சிங்கத்துடன் எம்ஜிஆர் மோதும் சண்டை காட்சியை தன்னால் கூட அப்படி படமாக்க முடியாது என்று ராஜ்கபூர் பாராட்டினார். அந்த அளவுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கேமரா கோணம் அனைவரும் ரசிக்கும்படி இருக்கும், பாராட்டும்படி இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.